Hi friends, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 50 கிலோ பூண்டாக இருந்தாலும் 5 நிமிஷத்தில் அசால்ட்டாக உரிச்சிடலாம். அது எப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, அது கூட உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு 4 டிப்ஸும் சொல்லியிருக்கேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அது என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம டிப் நம்பர் 1 பார்த்துடலாம். இந்த poontu உரிக்கிறது ரொம்பவே நமக்கு சிரமமாக இருக்கும். அதுவும் வீட்டுக்கு கெஸ்ட்லாம் வந்துட்டாங்கன்னா, ஏதாவது வீட்டிலலாம் விசேஷம் நடந்துச்சுன்னா poontu உரிக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி பெரிய பூண்டாக இருந்தால் கூட நமக்கு உரிச்சிடலாம். ஆனால் இந்த சின்ன பூண்டெல்லாம் நமக்கு உரிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது எப்படி ஈஸியாக நம்ம உரிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது இப்போ நான் அதுக்கு ஒரு அரிசி சாக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சாக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம அந்த பூண்டை வந்து போட்டுக்கலாம். நம்ம உதுக்கெல்லாம் வேணால், நம்ம அப்படியே ஃபுல்லாகவே நம்ம முழுசாகவே போட்டுக்கலாம். நமக்கு எத்தனை எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பூண்டை போட்டுக்கலாம். இதில் போட்டுட்டு நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் வந்து அரிசி மாவு வந்து சேர்க்குறோம். நம்ம இதை சேர்த்துட்டு சாக்கை நல்லா சுருட்டி பிடிச்சிட்டு இதை வந்து நல்லா வந்து நம்ம அடித்து எடுத்துக்கலாம். என்ன கோபம் இருக்கோ என்ன டென்ஷன் இருக்கோ அப்படியே இந்த poontu மேலே காமிச்சிருங்க. உங்களுக்கு பூண்டும் உரித்த மாதிரி இருக்கும், உங்கள் டென்ஷன் போன மாதிரியும் இருக்கும். இப்போ நம்ம அடித்து எடுத்தாச்சு. இப்போ எல்லாம் உரிஞ்சிருக்கான்னு பார்ப்போம். அதுக்காண்டி ரொம்ப நேரம் அடிக்க வேணாம். அடிச்சிங்கன்னா ரொம்ப poontu நஞ்சு இதாயிரும். கொஞ்சம் நேரம் அடித்தா மட்டும் போதும். இப்போ நமக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு poontu. நம்ம உரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த இதுலேருந்து அப்படியே நம்ம பிறக்கி எடுத்தால் போதும். பாருங்கள், ஒரு பூண்டில் கூட தோல் கிடையாது. அப்படியே அழகாக poontu தனியாக தோல் தனியாக அழகாக வந்துருச்சு. பெரிய பூண்டுக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் சின்ன பூண்டும் இந்த மாதிரி போட்டு அடிச்சிங்கன்னா அதுவும் ஈஸியாகவே உரிக்க வரும். எங்கள் வீட்டில் இல்லை, அதனால நான் இந்த பூண்டை உங்களுக்கு வந்து நான் போட்டு அடித்து காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எவ்வளோ பூண்டாக இருந்தாலும் ஈஸியாக நம்ம வந்து இந்த மாதிரி அடித்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தோல்லேருந்து பூண்டெல்லாம் பிறக்கி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதை நம்ம வாஷ் பண்ணிட்டு இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் poontu போட்டனால ஒரு ஸ்பூன் மட்டும் மாவு சேர்த்தோம். நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக மாவு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம டிப் நம்பர் 2 என்னென்னு பார்த்துடலாம். நம்ம வந்து ட்ரெஸ்லாம் எடுக்கும் போது இந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு கவர் வந்து கொடுப்பாங்க. நம்ம ட்ரெஸ்லாம் வச்சு பசங்களோட ட்ரெஸ்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி வந்து கவர் வச்சு கொடுப்பாங்க. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, கிச்சனில் நம்மளோட சப்பாத்தி கட்டை வந்து நம்ம போட்டுட்டு நம்ம கழுவி வைப்போம். ஆனால் அந்த நைட் நேரத்தில் இந்த பூச்சி கரப்பாம்பூச்சிலாம் இதில் வந்து ஏறி நாசம் பண்ணிடும். அந்த இதெல்லாம் இல்லாமல் இதில் வந்து நம்ம கழுவி இந்த மாதிரி வந்து கவரில் வந்து பேக் பண்ணி வச்சிட்டோம்னா பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், க்ளீனாகவும் இருக்கும். இல்லை நம்ம தோசை தவா கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி போட்டு நம்ம வந்து ஜிப்பை வந்து க்ளோஸ் பண்ணி நம்ம ஒரு இடத்துல வந்து வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி கவர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து நம்ம டிப் நம்பர் 3 என்னென்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு நம்ம தூள்லாம் அரைக்கும் போது, இந்த மாதிரி பொடி மசாலாலாம் அரைக்கும் போது நம்ம வந்து எப்படியும் நம்ம ஒரு 3 மாதம் 6 மாதம் வர மாதிரி தான் நம்ம வந்து நிறைய தான் அரைச்சி வச்சுக்குவோம். இந்த மாதிரி மிளகாத்தூள்லாம் நம்ம கொஞ்ச நாள் யூஸ் பண்ணும் போதே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நல்லா வந்து ரெட் கலரில் இருக்கும். அப்புறம் அப்படியே கலர் வந்து அப்படியே மாற ஆரம்பிச்சிரும். இந்த இது இல்லாமல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை வந்து நம்ம தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம வெளியில் வச்சு யூஸ் பண்ணிட்டு மிச்சத்தை வந்து இந்த மாதிரி கவரில் வந்து நம்ம பேக் பண்ணி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது நம்ம ஒரு வருஷம் ஆனால் கூட அந்த கலர் மாறவே மாறாது, அப்படியே இருக்கும், அதே கலரில் இருக்கும். எல்லா மசாலாமே நம்ம வச்சுக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள் எல்லா தூளுமே இந்த மாதிரி பேக் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம வெளியில் வச்சுட்டு மிச்சத்தை வந்து நம்ம உள்ளுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கவரில் பேக் பண்ணிக்கலாம், இல்லாட்டி நம்ம டப்பாவில் கூட போட்டு வச்சுக்கலாம். கவரில் பேக் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது நமக்கு கொஞ்சம் இடம் மிச்சமான மாதிரி இருக்கும். அதனால நாங்கள் வந்து இந்த மாதிரி கவரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். நம்ம டிப் நம்பர் 4 என்னென்னு பார்த்துடலாம். நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம மளிகை கடைக்கு காய்கறி ஜாமான்லாம் வாங்குறதுக்கு நம்ம போகும்போது மெயினாக இந்த மாதிரி கட்டைப்பை தான் நம்ம கொண்டுட்டு போவோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி நகைக்கடையெல்லாம் குட்டியாக வந்து பர்ஸு கொடுப்பாங்கல்ல இருக்கும், அதை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், அப்படியே தான் இருக்கும். அந்த பர்ஸில் நம்ம இந்த சைடு வந்து ஒரு சைடு நம்ம டபுள் சைட் டேப் வந்து நம்ம ஒட்டிக்கலாம். இதை வந்து ஒட்டிட்டு நம்ம வந்து இந்த கட்டைப்பையில் வந்து நான் சென்டரில் வந்து ஒட்டி விட போகிறேன். எதுக்குன்னா நம்ம வந்து இந்த மாதிரி மார்க்கெட் இந்த மாதிரிலாம் போகும்போது நம்ம பர்ஸும் இந்த நம்ம காசு கொண்டு போகிறதுக்காண்டி நம்ம பர்ஸும் கொண்டு போவோம். நம்ம பயத்தில் இருப்போம், நம்ம ஜாமான்லாம் வாங்கிட்டு பர்ஸை எங்கேயும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதாக இருப்போம். இல்லாட்டி நம்ம சில நேரத்தில் கூட நம்மளே அறியாமல் எங்கேயாவது வச்சுருவோம். அந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு வராது. இந்த மாதிரி நம்ம கட்டைப்பையில் ஒட்டி வச்சுட்டு நம்ம இதில் வந்து காசு வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். நமக்கு பர்ஸு கொண்டு போகிற அவசியம் இருக்காது. நம்ம இந்த பேக்லேயே நம்ம காசை வச்சிட்டோம்னா நம்ம அதிலே எடுத்து நம்ம அதிலே ஜாமான் வாங்கிட்டு நம்ம வந்து வந்துடலாம். அதனால நான் இதில் ஒரு குட்டி பர்ஸ் வந்து நான் ஒட்டி வச்சுருக்கேன். இந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம டிப் நம்பர் 5 என்னென்னு பார்த்துடலாம். அதே மாதிரி பர்ஸ் தான், ஆனால் கொஞ்சம் பெரிய பர்ஸு. இதே மாதிரி நான் கடையில் கொடுத்த பர்ஸு தான். இந்த பர்ஸை நான் எங்கே வந்து ஒட்டி விட போகிறேன்னா, இதுலேயே நான் டபுள் சைட் டேப் ஒட்டி இதை வந்து நான் கிச்சனில் தான் நான் ஒட்டி வைக்க போகிறேன். இதை வந்து நம்ம கிச்சனில் ஒட்டி வைக்கிறதுனால நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அறக்க பறக்க நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கையில் ஏதாவது பசங்களை ஜாமான் வாங்கிட்டு சொல்லணும், நம்ம இங்கேருந்து போய் நம்ம காசு தேடி நம்ம எடுத்து கொடுத்து விடணும். அதுக்கு நம்ம இதில் ஏதாவது 100 200 போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு பசங்களுக்கு இங்கேருந்தே நம்ம வந்து எடுத்து ஜாமான் வாங்கிட்டு வர சொல்லிடலாம். அது மட்டும் இல்லை, உங்களோட மளிகை ஜாமான் பில்லு, ரேஷன் கார்டு, நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுற ஏதாவது இருந்துச்சுன்னா இதில் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா தேட வேண்டிய அவசியம் இருக்காது. உங்கள் வேலையும் மிச்சமான மாதிரி இருக்கும். நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.